ஆறு வகையான தன்மைகளை பெண்களுடைய, நல்ல பெண்களுடைய ஆறு தன்மைகளை அல்லாஹ் சொல்றார். முதலாவது முஸ்லிமாதி, முஸ்லிமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், மாத்தி தருவேன் உங்களுக்கு. முதல் அந்த பெண்ணுடைய தன்மை முஸ்லிமாதி, முஸ்லிமாக இருப்பாங்க. இது முதல் தரஜா. அடுத்த தரஜா முஃமினாதி, மூமினாக இருப்பாங்க. எல்லா முஃமினும் முஸ்லிம், ஆனால் எல்லா முஸ்லிமும் என்ன இல்லை, மூமின். எல்லா மூமினும் முஸ்லிம். முஸ்லிம் முதல் தரம், அதுக்கு அடுத்த தரம் தான் என்ன, முஃமின். பெண்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது சிலர் சிலருடைய பிரபல்யமான கருத்து, நாங்க எடுத்து திருத்தி எடுப்போம். நாங்க என்ன செஞ்செடுப்போம்? திருத்தி எடுத்த ஒரு ஆளை காட்டுங்க. முதலாவது பாருங்க, நீங்க எடுத்து திருத்தின ஒரு ஆளை காட்டுங்க. உங்களைத்தான் நாம மாத்தி வச்சிருக்காங்க. எடுத்து திருத்த இயலாது, அது ஆயிரத்தில் ஒன்று. அல்லாஹ் தான் சொல்றான், உங்களுக்கு தரப்போறேன் ஆறு வகையான தன்மையுடைய பெண்கள். அதுல ஒன்று முஸ்லிமாத்தி, இரண்டாவது முஃமினாத்தி, முஃமின் ஈமான் உள்ள பெண்கள். மூன்றாவது கானிதாத், கானிதாத் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் வழிபடக்கூடிய பெண்கள். கானிதாத், குனூத், குனூத் என்றால் வழிபடுதல். இது மூன்றாவது தன்மை. நான்காவது தன்மை தாயிபாத், அடிக்கடி தௌபா செஞ்சுட்டே இருப்பாங்க அந்த பெண்கள். அடிக்கடி தௌபா, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம் வ அத்தூபு இலைஹி, தௌபா, வாயிலிருந்து இஸ்திக்ஃபார். இது நாலாவது தன்மை. ஐந்தாவது தன்மை ஆபிதாத், தொடர் இபாதத், இபாதத் செய்யக்கூடிய பெண்கள். ஆறாவது சாயிஹாத். சாயிஹாத் என்ற ஆயத்துக்கு ரெண்டு விளக்கம். ஒரு விளக்கம் நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்கள், பரவான சுன்னத்தான நோன்புல பிடிப்பாங்க.
இன்னொரு விளக்கம், ஹிஜ்ரத் செய்த பெண்கள் அல்லாஹ்வுக்காக எதையும் விட தயார். இந்த ஆறு தன்மையுடைய பெண்கள் தான் ஒரு மனைவியாக எடுக்கப்படுவதற்கு தகுதியான பெண். முதலாவது என்ன? முஸ்லிம். அவ காபிரான பெண் என்ன செய்யல? இந்த நாட்டுல பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. ஏன் முஸ்லிம் பெண்களை கலிமா சொல்லாதவங்க முடிக்கல கொண்டு வந்தாங்க, பிரச்சனை எல்லாம் கொண்டு வந்தாங்க. அழகா பதில் சொல்லப்பட்டிருக்குது எல்லாத்துக்கும். எங்களை பொறுத்தவரையில அவங்களுக்கு விளங்குற மாதிரி தான் பதில் சொல்லுவோம். நாங்க அஞ்சு தடவை ஒவ்வொரு நாளைக்கு சுத்தத்தை பேணுறவங்க. எங்கட பெண்கள் ஹையப்ப நிஃபாஸ் முழு சுத்தம், சுத்தத்தாலே நாங்க வித்தியாசமானோம். ஒரு முஸ்லிம் ஒரு காபிரை ஏன் முடிக்க இயலாது? மார்க்கம் இஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு முஸ்லிமுக்கும் காபிருக்கும் இடையில் சுத்தத்தில வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? முஸ்லிமாக்கள் நாங்க ஒவ்வொரு நாளும் மூக்க கிளீன் பண்றோமா இல்லையா? ஒவ்வொரு முகவுக்கும் மூக்க கிளீன் பண்றோமா இல்லையா? வாயை கிளீன் பண்றோமா இல்லையா? சிறுநீர் கழிச்சிட்டு கழுவுறோமா இல்லையா? டாய்லெட் போய் கழுவுறோமா இல்லையா? ஜுனுபாலியான குளிக்கிறோமா இல்லையா? ஹைவான பெண்களுடைய சுத்தம் இது இஸ்லாம் அல்லாத எந்த மதத்திலையும். இது எங்களோட வித்தியாசம். முஸ்லிம் ஏன் காபிர முடிக்கல? அதனாலதான் எங்களுக்கு அல்லாஹ் சொல்லி தாரான், நீங்க திருமணம் செய்து முஸ்லிமான ஆண்கள் போய் காபிரான பெண்ணை முடிக்கலுமான்னு கேட்கலாம், முடிக்கல. சுத்தத்திலே முதல் வித்தியாசம், கொள்கை ரெண்டாவது. முஸ்லிமாத் ஏனென்றா ஆணை விட பெண் ஈமான்ல உயர்ந்தவளா இருக்கும். எப்ப பெண் தான் அவளுடைய மடியில அஞ்சு பிள்ளைகளை வளர்க்க போறாள். நீங்க ஒரு மோசமான பெண்ணை தேர்ந்தெடுத்தீங்க, உங்களோட முழு பிள்ளையும் அவளை போலதான் வரும். அதனாலதான் தகையருளினுதஃபிக்கும், உங்களுடைய இந்திரியங்களை செலுத்தும் இடத்தை நல்லொரு இடமாக தேர்ந்தெடுங்கள். அழகு, நிறம், தோல் இவைகள் தான் இன்று முக்கியமாயிடுச்சு. தோல் வெள்ளையா இருந்தா சரி, பணம் இருந்தா சரி, கார் ஓடுற பொம்பளையா இருந்தா சரி, இப்ப புதுசா நல்லா டிரைவிங் பண்ற பொம்பளையா இருக்கும்.
மோட குவாலிபிகேஷன் வாழ்க்கை வாழையில அவங்களுக்கு. உலமாக்கள் சொல்லுவாங்க, உலகத்திலே ஒரு ஆம்பிளைய நரகத்துக்கு அனுப்பணும்டா நல்லா அறப்படிக்கிற பொம்பளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தா சரி. ஒவ்வொரு சொல்லுக்கும் பதில் சொல்லுவாளே. நீங்க ஒன்ன பேசினா வாய மூட முந்தி பதில் வந்துடும். உலகத்திலே நரகம் தான், உலகத்திலே நரகம். அதனாலதான் குர்ஆன் நபி அவர்களை பார்த்து சொல்லுது, நபியே உங்களுக்கு இந்த ஆறு தன்மைகள், இந்த ஆறு தன்மையுள்ள ஒரு பெண்ணு உங்களுக்கு கிடைத்தால் உலக வாழ்க்கை உங்களுக்கு சுவர்க்கம். மூணாவது கானிதாத், வழிபடக்கூடியவங்க, மாறு செய்யவே மாட்டார். அவங்களோட உம்மாட வாப்பாட வீட்டை போறதாக இருந்தாலும் உங்களோட அனுமதி இல்லாம போக மாட்டார். ஒரு மோசடி செய்யவே மாட்டார். காதி கோட்டு போனீங்கன்னா நூறு பிரச்சனையில தொண்ணூத்தி ஒன்பது பிரச்சனை மோசடி தான். மோசடி செய்ய மாட்டார். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், இப்படி பெண்ணை தேர்ந்தெடுக்கும். ரோட்டால போறோட தேர்ந்தெடுக்கிறது இல்லை. கல்யாணம் என்கிறது வந்து அது ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் வாழ்க்கையிலேயே கல்யாணம். இந்த ஆயத்துகள் பிரகாரம் நாங்க தான் தவறு செஞ்சிட்டோம், ஒடுங்க. எங்கட பிள்ளைகளுக்கு தேர்ந்தெடுக்கும் பெண்கள் சரியாக சரியா, அது பரக்கத். வீட்டுக்குள்ள ஒரு பெண், ஒரு மகள், இந்த ஆறு தன்மையும் உள்ளடக்கி ஒரு பெண் இருந்தால் அல்லாஹ் பரக்கத்தை சொறிவான். சொறிவானா இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா இந்த ஆறு தன்மையும் இருந்தால் அந்த பெண்ணுடைய துவா கபூலாகும், கபூலாகும். ஒரு ஊருடைய வளர்ச்சி அந்த ஊருடைய பெண்களின் வளர்ச்சி என்றதை மறந்துடப்பட்டது. ஒரு ஊருடைய பெண்கள் கெட்டுட்டாங்கன்னு வைங்க, அந்த ஊரை திருத்த இல்லாது லேசி. ஒரு குடும்ப பெண்கள் கெட்டுட்டாங்கன்னு வைங்க, அந்த குடும்பத்தை திருத்த இயலாது. உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நான் புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் ஆறு தன்மைகள். தாயிபாத், தௌபா செய்யற பொம்பளையில இருக்கும் மனைவிமார். அடுத்தது ஆபிதாத், இபாதத். இபாதத் செய்ய நேரம் இல்லை இன்றைக்கு. பொம்பளை பிள்ளைகள் தான் இபாதத்துல முசல்லால இருக்க வேண்டிய பெண்கள்.
Hafsa bint Sirin முப்பது வருஷம் முசல்லா, மக்ரிபுக்கு போட்டா முசல்லா, முசல்லால இருந்து எழும்புறது நம்மட பழைய பெண்கள் ஒன்பது மணிக்கு தான். எல்லாம் ஓதி, ஔராதுகள் ஓதி, திக்ருகள் ஓதி தஹஜ்ஜத்துக்கு எழும்பினா சூரியன் உதிக்கும் வரைக்கும் முசல்லா. தேடி பாருங்க இப்படி பெண்களை, அப்படி பெண்களை ஊருக்கு கொண்டு வந்து ஊர்ல உள்ள பெண்களை மாத்து. எந்தெந்த முட்டைகளை கொண்டு வந்து கோழிக்கு அடை வச்சு பொறிக்க வைக்கமா இல்லையா? எங்கேயாவது ஊர்கள் இருப்பாங்க அப்படி பெண்கள் கொண்டு வந்து குடும்பத்தில சேர்த்து எங்கட பெண்களை மாத்தும். அடுத்தது கடைசியாக சாயிஹாத், நோம்பாளி, ஹிஜ்ரத் செய்தவர்கள். இந்த ஆறு தன்மைகள் ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த தன்மையுள்ள பெண்கள். சூரத்து நூர் இன்ஷா அல்லாஹ் படிப்போம் எதிர்காலத்துல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவ அந்த காலத்துல இருந்த முனாஃபிக்குகளுடைய தலைவன் அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் இட்டு கட்டிட்டார். இவன் விபச்சாரி. என்ன செஞ்சிட்டார்? நல்ல பொம்பளைகளுக்கு சில நேரம் சோதனைகள் வரும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவையும் அந்த காலத்தில் இருந்த சஃப்வான் பின் முஅத்தல் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த ரெண்டு பேரையும் அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் இட்டு கட்டிட்டார். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு மாசம் அழுக, என்னடா செய்யறது? ஏனென்றா ஹஸரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை இட்டு கட்டினான். இட்டு கட்டினாங்களா இல்லையா? மரியம் அலைஹிஸ்ஸலாம் பலஸ்தீன்ல இருந்து புள்ளே தூக்கிட்டு வாரா. கேட்டார், யா உக்த ஹாரூன் மா கான அபூகி இம்ரஅ சௌஇன் வ மா கானத் உம்முகி பகியா. இது என்னது? உன்னோட வாப்பா எவ்வளவு நல்லா பிள்ளையை தூக்கிட்டு வாரியே, கல்யாணம் முடிக்காம. ஃபஅஷாரத் இலைஹி, உடனே தொட்டில் இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேச ஆரம்பிச்சார். தொட்டில்ல பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை இட்டு கட்டினான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சுலைஹாவோட இட்டு கட்டிய நேரம் தொட்டில் இருந்த பிள்ளை தான் பேசியது. ஆனா ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அழுக, தொழுக, இபாதத், சின்ன பிள்ளை அல்லாஹ் பத்து ஆயத்தை குர்ஆன்ல இறக்கினான். பத்து ஆயத் குர்ஆன். அதுல கடைசி ஆயத் என்ன தெரியுமா? அல் ஹபீஸாத்து லில் ஹபீஸீன் வல் ஹபீஸூன லில் ஹபீஸாத் கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்கு. கெட்ட பொம்பளை ஒன்று இருக்கிறார், இவளை தேடி போவானா கெட்ட ஆம்பளை. அல்லாஹ் அப்படிதான் சேர்ப்பான். والخبيثون للخبيثات. கெட்ட ஆண்கள் கெட்ட பொம்பளை தான் தேடி போவான். நல்லது கிடைக்காது ஒரு நாள், மறந்துடப்பட. நான் கெட்டவன், எனக்கு கிடைக்கிறவள் கெட்டவள். நான் நல்லவன், எனக்கு கிடைக்கிறது நல்லது. திரும்ப அல்லாஹ் சொல்றார், وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ. மணமான பெண்கள் மணமான ஆண்களுக்கு. وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ. மணமான ஆண்கள் மணமான பெண்கள். நாங்க எங்களை மாத்திக்கொள்ளணும், குடும்பத்தை மாத்திக்கொள்ளணும், பிள்ளைகளை மாத்தணும். இந்த ஆறு தன்மைகள் சூரா தஹ்ரீம் எடுத்து பாருங்க. எந்த மனைவி கிட்ட இந்த ஆறும் இருக்கிறா இல்லையா முயற்சி பண்ண. எந்த பிள்ளை கிட்ட இந்த ஆறும் இருக்குதா இல்லையா முயற்சி பண்ண.